வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு காட்டில் ஒரு குட்டி அணில் தனியாக இருந்தது. அது மிகவும் புத்திசாலி. ஆனால் நண்பர்கள் யாருமே இல்லை. தினமும் அப்பாவியாக பருப்பு காய்களை தேடி குயில் அழைக்கும் சத்தத்தோடு மரங்களின் குதித்து குதித்து ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் மனதில் மட்டும் ஏதோ ஆனால் மனதில் மட்டும் ஏதோ ஒரு தனிமை. ஒரு நாள் காடு முழுக்க கனமழை பெய்தது. இடி, மின்னல், தண்ணீர். அணிலின் சிறிய குடில் அதன் அன்புடன் கட்டியிருந்த வீடு அது அன்புடன் கட்டியிருந்த வீடு அது முற்றிலுமாக அது முற்றிலுமாக இடிந்து விழுந்தது. அணில் பயந்து அழுதது. எங்கு போவேன், யாரிடமும் சொல்ல முடியலையே என நடுங்கியது. அந்த நேரம் அதன் அழுகையை கேட்டது அதன் அழுகையை கேட்டது அருகிலிருந்த நரி, மயில் மற்றும் ஒரு சிறிய எழில் சிறிய எலி அவர்கள் மூவரும் ஓடி வந்தது. அணிலுக்கு ஆறுதல் கூறினார். நாங்கள் இருக்கோம் அல்லவா, பயப்படாதே என்று கூறி மூவரும் சேர்ந்து மரப்பட்டை, இலை, மரக்கிளைகள் எல்லாம் கொண்டு வந்து அணிலுக்காக புதிய வீடு கட்டினர். அணில் அந்த காட்சியை பார்த்ததும் கண்களில் கண்ணீர். ஆனால் அது துக்கமில்லை, மகிழ்ச்சிக்கான கண்ணீர். உண்மையான நண்பர்கள் என்றால் இப்படித்தான் இருக்கணும் என்று சிரித்து குதித்தது. அன்று முதல் அணிலும் நரியும் மயிலும் எலியும் நால்வரும் ஒன்றாகவே விளையாட, பாட்டு பாட, கதை சொல்லி மகிழ்ந்தனர். அந்த நட்பு கதை அந்த காட்டின் ஒரு வழி மறந்த கதையானது. இதில் குட்டி அணில் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டது. தோழமை என்பது மிகச் சிறந்த செல்வம். நன்றி, வணக்கம்.